பெரிய இந்த ஹோட்டலில் திறந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கான படிவா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திராய்மாடுக்கு வந்துட்டோம். இந்த ஊர் திராய்மடு தான்.
திராய்மடு
நேராக போனால் எங்கெங்கே போகலாம்?
நேரா போகலாம். அந்த கடைசி ஒழுங்கியால போகலாம்.
எந்த ரோட்டு? இதுக்கால எப்படியே போகணுமா?
இல்ல இந்த ஒழுங்கு இல்ல.
இப்போ Mamangam ரோடு அலம்பப்புறம். Mamangam ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் Mamangam வீதி இண்டு கிடக்கு இருக்கு. நம்ம இதாலேயே போக போகிறோம். ரோட்டுகள் எங்கெங்கே போகுதுன்னு கண்டுபிடிக்கல அது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போச்சு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் நிற்கும். இப்போ நம்ம Mamangam ஊருக்குள்ளே அப்படியே உள்ளு உள் ரோட்டுக்குள்ளே போய் நம்ம சுற்றி வீடியோ எடுக்க போகிறோம். நம்ம சேனல் போச்சு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். பாய்.
ப்ரோ நீங்கள் கரத்தை காத்துக்க போகிறதுவா என்ன இருக்கு போறியா?
எங்கே எனக்கு ஏற்கனவே பிளாக் பெல்ட்டு லோ அப்படி நிறைய பெல்ட்லாம் இருக்குடா. வாடா, நீ எந்த கம்பி இருக்க எந்த கம்பி தான் வா.
இப்போ கட்டுன என்ன கம்பியால நீங்கள்?
Mamangam பிள்ளை எங்க சாய் ஓட்டெல்லாம் ஓடுறாங்கடாப்பா. அந்த பிள்ளையாப்பா Mamangam பிள்ளையா ரோட்டான் போக போகிறேன். இப்போ ஊருக்கால போயிட்டு வீடியோ பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மட்டக்களப்பு ரயில்வே ஸ்டேஷன் நம்ம ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸ்டேஷன் கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும்னு சொன்ன அதை எடுத்து காட்ட போகிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள், வீடியோ எடுக்கணும்டா கண்டிப்பாக வீடியோ எடுத்து நம்ம போடுறோம். நீங்கள் ஆசைப்பட்டா. இங்கே இருக்கு கச்சான் சொல்லலாம் கிடக்கு.
ஓ அதான் நான் கட்டினா அதான் நான் சொல்ல
கடைசி மட்டும் இங்கே பார்க்கல.
கட்டச்சும் பார்த்துட்டு பஸ் அடிக்கணும் பைக்கில் அடிச்சு போட்டானு பைக்கை.
பிறகு சொல்லணும், யூடியூப்புக்காரன் வந்து அடிச்சுட்டு போயிட்டானு, யூடியூப்காரன் அடிச்சு போயிட்டான் வாங்கடா.
அது அப்படி மாற்றி சொல்லுவாங்க.
இப்போ பைக்காரன் அடிச்சு நம்ம வீடியோ யூடியூப்காரன் வந்து அடிச்சு போயிட்டான் பிறகு. ஆண்டவா, நான் என்ன பண்ணுறது? இப்படியே நம்ம நேராக போனோம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைட் ஹவுஸுக்கெல்லாம் போகலாம். நம்ம லைட் ஹவுஸில் ஏற்கனவே வீடியோ இல்லை வீடியோ போட்டிருக்கோன்னு சொல்லுவேன் ப்ரோ.
லைட் வச்சு போதா இல்லை ப்ரோ.
ஆ வரக்கில் ஒரு பெரிய சம்பவம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா இருந்தாங்களே சொல்லி விட்ட மாதிரி எங்களை பாட்டுக்கு சிவ சிவாண்டு நாங்கள் வந்தோம்.
ரெண்டு ஓடுறானு அந்த ஆட்டோக்காரன் தூக்க பார்த்தான்டா.
ஹெல்மெட் இது என்ன ஓட்டம் ஓடுறாங்கன்னு தெரியலையே. ஆட்டோக்காரன் சேர்த்துல நம்ம சேர்த்து தூக்க பார்த்தான் அவன்.
நம்ம ஆட்டோ கண்ணாடியை கட்டி எடுத்து போய் இப்போ தனியா.
கண்ணாடியில் ஆளைய தூக்கிட்டு போயிருப்பேன் இப்போ. சரி, நம்ம அவர் டாபிக் வரும். நாங்கள் எங்களை பாட்டுக்கு வந்தோம். டிராபிக் போலீஸ் ஹெல்மெட்டை போட்டு டக்குன்னு ஒரு கையை போட்டார். என்னன்னு கேட்டேன், நிப்பாட்டான்டார். ஓகே என்னன்னு கேட்டேன். ஆ சரி போங்கன்றாரு.
அது இல்லடா, லைசன்ஸ் நம்மகிட்ட எல்லாத்தையும் பாத தடத்தை நின்றாலும் பிரச்சனை இல்லடா.
லைசனை பார்த்து எடுத்துட்டு மைக்கை மைக்கை பூட்டு பூட்டுன்னு வந்தான் ஆலஸ் என்னை விடுங்க, நான் போயிட்டு வரேன்.
பார்த்து ஆள்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊருக்குள்ள நம்ம போகணும். உங்களுக்கு நான் காட்டணும், வெயிட் பண்ணுங்க. ஆமாம், இந்த வருதானே ரவுண்ட் அபவுட், அது அதில் நம்ம வலது பக்கமாக இல்லை வலது பக்கம் இடது பக்கம் திரும்புவோம். இங்கேருந்து
இடத்துல வச்சு எங்களை பக்கம் பட்டுறது ஐடியா வருவாங்கள பக்கம் பட்டுவோம்.
இங்கேருந்து சேர்ச் வியூ கொஞ்சம் காட்டுறா ப்ரோ. ஒரு சேர்ச் ஒன்று இருக்கு.
அப்படியே தெரியுதா?
கேமரா பையன் அதெல்லாம் ஷூட் பண்ணி
ஓகே, நாங்கள் இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ Mamangam ரோடு அலம்பப்புறம் Mamangam ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் Mamangam வீதின்னு கிடக்கு இருக்குது. நம்ம இதாலேயே போக போகிறோம். இந்த ரோட்டில் நாங்கள் வீடியோ எடுத்து போட்டதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறது. நிறைய பேருக்கு நிறைய அவங்கவுங்களோட ஊருகளை பார்க்கறதுக்கு ஒரு ஆசை இருக்கும். அதுக்காகத்தான் நாங்கள் ஊருக்குள்ளேயே போயிட்டு தேடி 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 நாங்கள் வீடியோ எடுத்து போட்டுக்கொண்டிருக்கோம். Mamangam பிள்ளையார் கோயில் நாங்கள் தனியாகவே ஏற்கனவே எடுத்து போட்டிருக்கோம் பல முறை. என்னடா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலில் வீடியோ எடுக்கலை. இது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அது பூ இதெல்லாம் விற்பாங்க. கோயில் எப்படியே காட்டுப்புறோம். நாங்கள் ஆனால் கணக்காக போட்டிருக்கோம், கணக்காக திறக்க போட்டிருக்கோம் வீடியோ. அதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கலை. பிற வந்து சொல்லக்கூடாது தம்பி நீங்கள் வீடியோ எடுக்கலைன்னா தான் நாங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டோம். இதுக்கால பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்களுக்கு போகக்கூடிய வழிகள் இங்கே தான் இருக்குது. சின்ன ஊரணி, பெரிய ஊரணி, அப்படி இறுதிய இறுதியபுரம்.
டேய் ஒன்று ஓவர்டேக் பண்ணு, இல்லை அடுத்து தர மாட்டேன். திருப்பி சொல்லு, அந்த பிள்ளை இப்ப நான் ஓவர்டேக் பண்ணு.
ஓ, அந்த புள்ள போகிற பக்கம் வந்தால் ஓட்டை பண்ணுற மாதிரி அதுக்கு புள்ளி அக்கா ஆண்டி அது இல்லவா? பிறகு சொல்லுவீங்க என்ன தெரியுமா, அந்த புள்ளைய கண்டனுக்காகவே நீங்கள் எடுத்திருக்கீங்கடான்னு சொல்லுவீங்க. என்னத்த பண்றது? வீடியோ எடுக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு தெரியுமா? அதையும் தாண்டி கஷ்டப்பட்டு வீடியோ உங்களுக்கு முன்னுக்கு எடுத்துட்டு வந்தா நீங்க ஒரு சில ஆட்கள் அதுக்கும் வேற மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்றீங்க. எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை தருவேன். ஒன்றுக்கும் நாங்கள் பயந்து போக மாட்டோம், எல்லாத்துக்கும் ரிப்ளை தந்து கொண்டே இருப்போம். எங்க சாமி இதெல்லாம் போகுது? இந்த ரோட்டுகள் தான் பெரும் மோசம்டா. இந்த உள் ரோட்டுகள் எங்கெங்க போகுதுன்னு கண்டுபிடிக்கல. அது மெயின் வருதுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மழை வாரத்துக்குள்ளே கொஞ்சம் வீடியோவை நம்ம கவர் பண்ணிடணும், இல்லை சிக்கல் பிறகு வந்தது வேஸ்ட் ஆயிரும். ஆ, இந்த ரோடு முடியுதுடா. அப்பாடி ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவு.
இந்த ட்ரெயின் ரோட் எங்கேயோ நம்ம கண்டிருக்கோமே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்ல இருந்து மட்டக்களப்பு உள்ளுக்குள்ள இருக்கிற கிராமங்களுக்கு வந்துட்டோம். இதை ஊர்ற பேர் என்னென்று உங்களுக்கு நான் போட்டுகளை பார்த்து இல்லாட்டி யாரோடையும் கதைச்சி சரி பார்த்து சொல்கிறேன். எப்படியுமே கதைக்கிறதுக்கு வரமாட்டாங்க ஒருத்தரும், வந்தால் சொல்கிறேன், இல்லாட்டி நாங்கள் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு. இது எங்கே கூட போகுது இந்த ரோட்டெல்லாம் தெரியுமா?
ஆ இல்லை இது இங்கே ஒன்றும் இல்லை, பூரணிக்கா இல்லை, இது எந்த ஒரு இது
சே, ரெண்டா பிரிச்சு எந்த ஊருக்கு போகுது? நிப்பாட்டு இந்த அண்ணன் நிப்ப நிப்பாட்டு அப்படியே.
கர்நாடகா போனேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திராய்மாடுக்கு வந்துட்டோம். இந்த ஊரெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்,
இங்கே இருக்குது இல்லை, வேற எங்கேயோ பேர் ஊர் இருக்கு அந்த இது பேர்ல
பேர்லண்ணே ஆ எனக்கு தெரியாது ப்ரோ, அந்த பேரை கேள்விப்பட்டிருக்கேன் திராய்மடு உண்டு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மட்டக்களப்பில் இருக்கிற திராய்மடு, இந்த பிள்ளைக்குடியில் இருக்கவும். தம்பி, இது என்ன ஊர் இது?
திராய்மடு
திராய்மடு தான். நேராக போனால் எங்கெங்க போகலாம்?
நேரா போகல, அந்த கடைசி ஒழுங்கியால போகலாம்.
எந்த ரோட்டு? இதுக்கால எப்படியே போகணுமா?
இல்ல இந்த ஒழுங்கு இல்ல, அந்த அந்த ஒழுங்கு அதுல
அந்த மெயின் மாடு மெயின் தெரியுது, எந்த ரோட்டாலே போகணும்?
அந்த கடைசியில அந்த ரோட்டால அப்படியே நீட்டுக்கு போனீங்க மெயின் தான்.
ஓ, எங்கெங்க போகலாம்? அப்படியே சுவிஸ் கிராம் எதால போகணும்?
இதுக்கெல்லாம் போலாம் தானே? அதுக்கெல்லாம் போலாம். நூத்துக்கு கிடக்கு பட்டு நான்
சுவிஸ் கிராம் தானா? சின்ன பொடி கதைக்கிறதுக்காக ஏன் நிப்பாட்டினோம் ஃப்ரெண்ட்ஸ், வேற மற்றபடி ஒன்றும் இல்லை. நேராக போயிடல, ஏன்னா ட்ரெயின் ரோடு தானே, இதுக்கு பாதை இல்லை. இது பார்த்தீங்கன்னா திராய்மடு. திராய்மடுன்னு நாங்கள் ஒரு அண்ணன்ட்ட கேட்டோம். நாங்கள் அவர் சொல்ல தான் அந்த ரோட்டை உங்களுக்கு சொல்கிறேன், மற்றபடி எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு சம்பந்தம் இல்லை, தெரியாது. First time. Okay, Thiraimadu தான் போர்டில் போட்டிருக்கு. இப்படி ஊர்கள் நீ கேள்விப்பட்டிருக்கியா ப்ரோ? பேரை கேள்விப்பட்டு ஊர் தெரியாதானே?
ஊர் தெரியாது.
அதான் எந்த பிரச்சனையும், ஊர் தெரியாது. வா, என்ட்ரன்ஸே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பிள்ளையார் வராரு முன்னுக்கு.
திராய்மடு, அதுக்கப்புறம் என்ன ப்ரோ ஊர் சொன்னாங்க? சுவிஸ் ஆவா?
புதுக்காக வாய்
பாத்தியா, நம்ம சுவிஸுக்கு வந்துட்டோம் பெண்ணே. ஃப்ரெண்ட்ஸ், இலங்கையிலேயே சுவிஸ் இருக்கு, உங்களுக்கு யாருக்கும் தெரியுமா? ஒரு சுவிஸ் தெரியும் எனக்கு, தலவாய்கிட்ட இங்கே இருக்கு, தலவாய்கிட்ட. அடுத்த சுவிஸ் இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன்.
அங்கேயும் நிக்கா.
ஓ, அங்கேயும் ஒரு சுவிஸ் ஊர் இருக்குடா. இங்கே பாருங்க. டேய் பிளே நில்லுங்கடா, குறுக்கால வச்சா தெரியும் தானே, வண்டிக்கு பிரேக் வேற இல்லை. எத்தனை பேர் நிற்கீங்க? டேய் போங்க போங்கடா போங்கடா. பர கோவம் வந்துட்டு அவனுக்கு பாத்தியா? ஷாய் கோவக்காரன் அனுப்பானு போல அவனு.
லெஃப்ட் அடுக்கு எடுத்து போறான். அதுக்காக காலாக்க வருது. அது தாட்டி அதை போய் ஓடி நிற்கும்.
இல்லடா, அவனுக்கு என்ன கோவக்காரனால்டா? ஒரு பொம்பளை பிள்ளை வச்சு போட்டு நாலு பேர் முகத்து நின்று போட்டு காத்துல கூட்ட பாத்தியா? அவன் ஒன்று நோட் பண்ணியா வரும், அவன் கத்ததான் அவனுக்கு மூணு பேர் கத்துனவனு. எப்படி எடுக்குது ஆக்கள் பொல்லாத ஆக்கள் அவனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம இந்த திராய்மடு தாண்டி இன்னும் போகல. திராய்மடுக்கெல்லாம் சுற்றுறோம். அங்கே என்ன ஊர் வருதுண்டு பார்ப்போம். இதுங்களை அந்த மெயின் ஏறுது இதுக்குள்ளே எங்கேயோ கண்ட கண்ட ஊருல தான் இருக்கு.
அதனால என்ன இருந்துச்சு?
இந்த கொஞ்சம் ஃபோட்டோ பிடி. முருகன் கோயில் வீதி, திராய்மடு, மட்டக்களப்பு. சரியா பார்த்துக்கொள்ளுங்களா? போகிறவங்க சரியா சொல்லலைன்னு சொல்லுவீங்க. என்ன ரோட்டை கண்டு எல்லாம் வெட்டி எடுத்து போகிறாங்க. ரோட்டு முதல் மார்க்கமாக தான் கிடக்கு. ஓய் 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 ஓ.
இப்போ அது நல்ல ரோட்டுக்கு போய்க்கியாங்க.
நமக்கு வார ரோட்டில் அப்படியே என்ன ப்ரோ? அது என்ன பண்ணுற?
போறதெல்லாம் அப்படித்தான் தேடி போகிற ரோட்டு
இங்கே என்ன கோயில் அது? கோயில் அப்படி வீடியோ எடு ப்ரோ.
காலி
காளி கோயில் இப்படி தந்த வழியா ஆண்டவா.
போன கொஞ்சம் நல்ல புத்தியா போகும்.
ஆமாம் ஆமாம். ரொம்ப நாளைக்கு போகிற அலரி கோட்டையை காண்றோம்.
கடை ஒரு காய கடிச்சா சாகு.
ரொம்ப நாளைக்கு போகிற மரக்கறி
ஓ பச்சைக்கறி சொல்றேன்.
மரக்கறி மரக்கறி. சரி, இந்த ரோட்டு எங்கே தான் போய் ஏறுந்து பார்ப்போமே. ரோட்டுக்கு ஏதாவது தொங்கல் வேணும் தானே? என்ன ப்ரோ?
இல்லை ரோட்டுக்கு தொங்கல் காண்றதுக்கு வேலை என்ன தொங்கல் பிடிக்கிறது ரோட்டு.
இல்லை ப்ரோ, இன்னும் நான் அப்படி செய்வேனா?
ஏ நிறைய ரோட் முடிஞ்ச எல்லாரும் இதுக்கால திருகுறாங்க.
கடற்கரை
கடற்கரைக்கு வந்துருக்காமா போண்டா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கடற்கரை ரோட்டாலேயே வந்துட்டோம். எங்கே போய் முடிய போகுது இந்த ரோட்டு? சரி, இவரத்து வந்து சரியா இருக்கு. டேய் டேய் போடா அங்கால போடா. விஷ்ணு கோயில் ரோட். விஷ்ணு கோயில் தானே என்ன நினைக்கிறேன், முஸ்லீம் கோயில் முருகன் கோயில் அது. ஆ, இந்த ரோட் எங்கே போகுது ப்ரோ? புதுசு புதுசா.
ரோட்டு போகாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
அங்கே முட்டுச்சத்தில் முட்டி நிற்கும். ஏன்னா பின்னுக்கு கொண்டு வடிக்காதால படிக்கிறது
சரி, ஏதாவது மூணு
ரோட்டு வருது. இதான் ரோட்டு. இதெங்க போகுது?
எங்கேயோ போகுது, ஆனா எங்க போகுதுன்னு தான் தெரியல. ஐயா ஐயா, என்ன இடம் ஐயா இது? இது என்ன இடம்?
இது திராய்மடு.
திராய்மடு. இதுக்கு நேராக எங்க போகலாம்? இதால
இதுக்கு போனால் நீங்கள் கச்சேரிக்கு தான் போகலாம்.
கச்சேரி புதுசாக திறந்த கச்சேரின்னு என்ன ஊர் அது?
திராய்மாடு தான் பேசுகிறோம்.
திராய்மடு தானா?
நீங்கள் எங்கே வர்றீங்க?
மெயினுக்கு போகிறதா இதில் போகிற?
பூரணி மீன்கா?
ஓ,
இப்படியே நேரே போங்க.
அதால அதால போகலாம். அதாலையும்
அதால் போய் நீங்கள் இப்படி பெண்ட் பண்ணி இங்கே வரோம்.
இங்கே வரணுண்ணே. இப்போ கச்சேரியும் பார்த்துட்டு அப்படி போவோம். ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக திறந்த கச்சேரி எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டீங்களே, எங்கேயும் போகல.
அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியாத வந்தவன் இதெல்லாம் அவன்
இல்லை இல்லை, எனக்கும் தெரியாதா, கண்டுபிடிச்சிட்டோம்ல. இங்கதான் இருக்கு, இந்த இருக்கு, இதான் புதுசாக அந்த கச்சேரி, பார்த்துக்கொள்ளுங்க. திராய்மடுல இருக்கா, ஊர்ல பேர் தெரியாதவன தெரிஞ்சுனாங்க. கச்சேரி திராய்மடுல இருக்கு. இந்த இருக்கு, இதுதான் கச்சேரி.
இது
ஆ, தெரியும்.
போங்கடா,
வாவ், ஏதோ பெரிய இந்த ஹோட்டல்ல திறந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கான படிவா. இவ்வளோ பெரிய கச்சேரியா, அரமனை கோட்டை மாதிரி இருக்கு. இதுக்குள்ளே சுத்தி சுத்தி ஒரு கண்டன் இருக்கலாம் போல. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வருங்க, எது மட்டும் நடக்குது?
உள்ள வரலாம். நாங்க
உள்ள வர முடியாது தம்பி, அடி உள்ள பண்ணுவாங்க ப்ரோ. சரியா கடற்கரை பக்கத்துல நிறைய இதுக்கு ஷார்ட்கட் நேரா போலாமா, இதுல திரும்பலாம் பார்ப்போம். அவர் சொன்ன ரோடு இதுக்காக வந்து இதுக்காக ஏறுதுன்னு சொன்னா தானே. இந்த கச்சேரி தெரியாம நிறைய பேர் சுத்தி கொண்டு இருக்கோம். கச்சேரி எங்க இருக்கு பாத்தீங்கன்னா திராய்மடுல இருக்கு. ஆனா இதுக்கு ஆட்டோக்காரன் நிறைய காசு எடுப்பாங்க. இங்க அங்க மெயின்ல இருந்து வரதுக்கு கடும் தூர.
என்ன கடற்கரை ஹோட்டல் அப்படி எடுத்துட்டீங்களா?
ம் பெரிய பெரிய பில்டிங் முழுவதும் கடைக்கார பக்கம் அனுப்பிக்காங்க போல.
இந்த ரோடு எங்கே போய் முடிய போதோ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி எனக்கும் ஒரு அனுபவம் தான். எனக்கும் தெரியாது, இதுக்கு முதல் நானும் வரல, உங்களை மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் வந்து சேர்ந்துருக்கேன். தெரிஞ்ச இடத்த உங்களுக்கு நான் அப்படியே சுற்றி காட்டிட்டேன். இப்போ நீங்கள் எங்களோட சேர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
திரைமட்டை ரோடு
இது போவோம் அப்படி உள்ள
திரும்பியும் காட்டுவோம், ரெண்டு டயரம் காட்டுவோம்.
உள்ள உள்ளுக்குள்ள ஃபுல்லாக தாறு மாதிரி போட்டுருந்தாலும் அப்படி போய் கொண்டு வந்துருக்கலாம்ண்ணே. லேசான வேலை தானே.
முன்னுக்கு வர ஆட்டு ஜல்லி இழுத்துருவான்.
ஆட்டியோ தூக்கி எறிஞ்சு நம்ம டாக்டர் தெரியும் ரேஸ் ஓடி பார்ப்பாங்க. என்ன மெயின் வந்துட்டார் வேலை,
வாய்ப்பு இல்லை மச்சான்.
அவ்வளோ சீக்கிரம் மெயின் வராது. இது கடும் உள்ளுக்குள்ளையாச்சே. ஆவ் சரியா குளிர் காற்று அடிக்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் எங்கேயோ மழை பெய்யுது. இது டாண்ட ஏரியா மாதிரி ஊரணி பக்கம் வந்த மாதிரில இருக்கு. ஊரணி வந்த மாதிரில இருக்கு.
ம் என்ன மேலே.
தம்பி இது எந்த ஊர்? இது என்ன ஊர்? இது சத்திரவனானா?
சத்திரகுணான்.
இதெல்லாம் போனா எங்கே போகலாம்? இப்படி இதெல்லாம் போனா
சரி.
தெரியாதா? எப்பறம் நான் களத்தில் இறங்குறேன். சரி இதோட வீடியோ நிப்பாட்டு பார்ப்போம், இந்த இடத்த கேட்டுப்போம். இங்கே சத்திரம் தானே? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதோட முடிக்கும். அப்புறம் நம்ம அங்கேருந்து தொடங்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு சந்திப்போம். பாய்.